நம்ம ஸ்ரீ சக்கரத்தினுடைய நவாவரண பூஜை, அதாவது ஒன்பது சுற்றுக்கள் இருக்கும். அதனால தான் உங்களுக்கு மகா மேலே காட்டுறேன். ஸ்ரீ சக்கரம் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும். அப்படியே மேலே தூக்குனா த்ரீ டைம்ஸில் தூக்குனா உங்களுக்கு ஒம்பது சுற்றுக்கள் இருக்கும். இந்த ஒம்பது சுற்றுக்களுக்கும் பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜை எங்கே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னா, காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலில் ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட தாயார் முன்னாடி இருக்கிற உங்கள் ஸ்ரீசக்கரம் ரொம்ப வந்து அங் ரொம்ப வந்து பவர்ஃபுல்லானது. அங்கே வந்து பௌர்ணமி தினத்தில் இந்த நவாவரண பூஜையில் கலந்துனா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. நமக்கும் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரும்னுவாங்க. நான் ஏற்கனவே குழந்தையானரில் உங்களுக்கு பெரிய ஸ்ரீசக்கரம் உங்களுக்கு காட்டுறீங்க. இது குழந்தையானர் வந்து அவருடைய கையாலே வரைஞ்ச ஸ்ரீசக்கரம். நிறைய சக்தி பீடங்களுக்கு அம்மனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஸ்ரீசக்கரம் இருக்கும். இது வந்து ஐராதீஸ்வரர் கோயில் ஆனையூரில் தாயாருக்கு முன்னாடி வந்து ஸ்ரீசக்கரம் பதிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம காஞ்சிபுரத்தில் தாயாருக்கு முன்னாடி இருக்கிற ஸ்ரீசக்கரத்தில் அவங்க பண்ணுற குங்கும அர்ச்சனை நவா வரண பூஜைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, காமாட்சி தாயாருக்கு முன்னாடி இருக்க ஸ்ரீசக்கரம் நவாவரண பூஜையை பார்க்கலாமா?
காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் தமிழ்நாட்டில் வேறு எந்த தலத்திலும் இல்லாத விசேஷமாக லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி ஆகியோரின் ஒரே உருவமாக இருக்கிறாள். பார்வதியின் காமாட்சி இரு கண்களாக லட்சுமியும் சரஸ்வதியும் உள்ளார்கள். எனவே பௌர்ணமி, நவராத்திரி போன்ற முக்கிய தினங்களில் இத்தலத்துக்கு வந்து அம்மனை தரிசனம் செய்வது மிகவும் விசேஷமாகும். சாந்த சொரூபமாக காட்சியளிக்கும் காமாட்சி அன்னை இத்தலத்தில் மூன்று ஸ்வரூபமாக, அதாவது காரணம், பிலாகாசம், பிம்பம், காமாட்சி, சூட்சமம், ஸ்ரீசக்கரம் ஆக வீற்றிருக்கிறாள். அவள் வீற்றிருக்கும் இடம் காயத்ரி மண்டபம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மண்டபத்தில் பல ரிஷிகள் தவம் இருந்து காமாட்சியின் அருள் பெற்றுள்ளனர். இந்த மண்டப பகுதியில் இருந்து பார்த்தால் அன்னை முன்பு ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருப்பதை பார்க்க முடியும். காமாட்சிக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும் போது இந்த ஸ்ரீசக்கரத்துக்கு தான் குங்கும அர்ச்சனை நடத்தப்படும். இந்த சக்கரத்தை சிலாரூபமாக இங்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்துள்ளார். இதனால் இத்தலத்தில் ஸ்ரீவித்யா உபாசன வழிபாடு நடத்தப்படுகிறது. இது ஸ்ரீசக்கரத்தை அடிப்படையாக கொண்டது. அதிசக்தி வாய்ந்த இந்த ஸ்ரீசக்கரத்தை சுற்றி அறுபத்து நான்கு கோடி தேவதைகள் வீற்றிருக்கிறார்கள். இந்த ஸ்ரீசக்கரம் ஒன்பது ஆவரணங்களை கொண்டது. ஆவரணம் என்றால் பிரகாரம் அல்லது சுற்று என்று பெயர். ஸ்ரீசக்கரத்தின் ஒவ்வொரு சுற்றிலும், அதாவது ஒவ்வொரு ஆவரணத்துக்குள்ளும் ஒரு முத்ரா தேவதை, ஆவரண தேவதைகள், யோகினி தேவதைகள், பரிவாரம் தரும் சக்தி தேவதைகள் மற்றும் சித்தியை தரும் அனிமா, லகிமா, மகிமா, ஈப்சித், வசித்வ, பிரகாமிய, புத்தி, கிச்சா, பிராப்தி ஆகிய ஒன்பது சித்தி தேவதைகள் உள்ளனர். பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒன்பது நவாவரண சுற்றுக்கும் ஒவ்வொரு சுற்று வீதமாக சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ஒன்பது சுற்றுக்களுக்கும் பூஜை நடக்கும் போது சங்கு தீர்த்தமும் இடம் பெற்றிருக்கும். ஒன்பது ஆவரணத்துக்கும் பூஜைகள் முடிந்த பிறகு பிந்து ஸ்தானத்தில் வீற்றிருக்கும் காமாட்சி அம்பிகைக்கு ஆராதனைகள் நடைபெறும்.
இதுதான் நவாவரண பூஜை ஆகும். இந்த பூஜை மிகச் சிறப்பானது. விசேஷமான பலன்களை தரவல்லது. நன்கு உபதேசம் பெற்றவர்கள்தான் இந்த பூஜையை செய்ய முடியும். நவாவரண பூஜையின் அளவிடற்கரிய பலன்களை ஏழை எளியவர்களும் சாதாரண மக்களும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் காமாட்சி அன்னை முன்பு ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்துள்ளார். அந்த ஸ்ரீசக்கரத்தை சாதாரணமாக தரிசனம் செய்தாலே பலன்கள் வந்து சேரும். அப்படி இருக்கும் போது புனிதமான பௌர்ணமி தினத்தில் ஸ்ரீசக்கரத்தின் ஒன்பது சுற்றுகளிலும் உள்ள தேவதைகளுக்கு பூஜைகள் நடப்பதை கண்டு தரிசனம் செய்தால் கோடான கோடி பலன்கள் நம்மை நாடி வரும் என்பதை புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, ஸ்ரீசக்கரத்தை சுற்றியுள்ள கவசங்களில் அஷ்ட லட்சுமிகள் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார்கள். எனவே ஸ்ரீசக்கரத்தில் இருந்து பெறப்படும் குங்குமத்துக்கு எல்லையற்ற சக்தி உண்டு. இந்த குங்குமத்தை பெற்ற பிறகு நவாவரண பூஜையில் படைக்கப்பட்ட சங்கு தீர்த்த பிரசாதத்தையும் நீங்கள் பெற்றுவிட்டால் பாக்கியசாலிதான்.
அதனால் நம்ம பௌர்ணமி தினத்தில் நம்ம போய் காமாட்சி அம்மன் கோயிலில் அந்த ஸ்ரீசக்கர குங்கும அர்ச்சனை பார்க்கும்பொழுது அவ்வளவு நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நமக்கு அது கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த பௌர்ணமி பூஜையில் ஸ்ரீசக்கரம் வந்து குங்கும அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நிறைய கோயிலில் வந்து ஸ்ரீசக்கரம் குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் காமாட்சி அம்மன் கோயிலில் பண்ணும்போது அது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த குங்குமத்தை வாங்கி நம்ம கொடிமரத்துக்கு வழிபட்டுட்டு வீட்டில் கொண்டு வந்து நம்ம அதை வழிபாடு பண்ணலாம். நல்ல பௌர்ணமி நிலவில் நம்ம கோவிலை சுற்றி பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த பொற்றாமரை குளத்தில் உங்களுக்கு வந்து மிதக்கிற அந்த மீன், வெள்ளை கலர் மீன் இருக்கும் பாருங்கள், அந்த அப்படியே நான் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் அழகாக அப்படி உள்ளே நீந்தி வரும். அதை பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த தீர்த்தத்தில் பஞ்சகங்கா தீர்த்தம்னு போட்டிருக்கோம். நீங்கள் சு அந்த தெப்பத்தை குளத்தை சுற்றி வாங்க, தெப்ப குளத்தை சுற்றி வாங்க. அந்த பொற்றாமரை குளம், அந்த புஷ்கரணி அவ்வளோ அருமையாக இருக்கும். பௌர்ணமியில் நம்ம கிரிவலம் வந்த மாதிரி இருக்கும். காமாட்சி அம்மன் கோயிலில் ஃபுல்லாக நம்ம கிரிவலம் வந்துடுறோம். அது அதுக்கப்புறம் நம்ம அந்த புஷ்கரணியில் நம்ம கிரிவலம் வரலாம். கிரிவலம் வருகின்ற பொழுது நமக்கு காமாட்சி அம்மன் கோயிலுடைய சன்னதிக்கு பின்புறம் தான் உங்களுக்கு பெருமாள் இருப்பார். மூன்று நிலையில் இருப்பார், சிம்பிளாக இருப்பார். கூடலூர் பெருமாள் கோயிலில் வந்து உள்ளே போனோம்னா பெரிய நிலையில் இருப்பார், மேலே ஏறி ஏறி போனோம். இங்கே ரொம்ப சிறுசாக நின்ற கோலம், கிடந்த கோலம், அமர்ந்த கோலம்னு இருப்பார். இதுதான் காமாட்சி அம்மனுடைய சக்தி குணம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்பொழுது இந்த வெள்ளை மீனை பார்ப்போம். நம்ம அந்த குங்குமத்தை நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம ஸ்ரீசக்கரம் இருந்தால் நம்ம அர்ச்சனை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம குங்கும அர்ச்சனை ஆடி வெள்ளி, தை வெள்ளி அந்த மாதிரி நல்ல நாட்களில் நம்ம வந்து குங்கும அர்ச்சனை வந்து தாயாருக்கு நம்ம பண்ணலாம். குங்குமத்தை நம்ம கையில் வாங்கிட்டு காமாட்சி அம்மன் குங்குமம், மீனாட்சி அம்மன் குங்குமம்லாம் அவ்வளோ விசேஷம். கொடிமரத்தில் வச்சு நம்ம கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்ரீசக்கர வழிபாடு இருந்தாலும் வழிபடலாம். இல்லைன்னா நம்ம காமாட்சி அம்மன் பா சாதா பித்தளை விளக்கு இருக்குல்ல, அதில் கூட நம்ம அர்ச்சனை பண்ணி நம்ம குங்கும வழிபாடு முன்னாடி ஒரு வெத்தலையோ இல்லை வாழை இலையோ முன்னாடி வச்சு இல்லை ஒரு தட்டோ வச்சு நம்ம குங்கும வழிபாடு உ குங்கும அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு அர்ச்சனை பண்ண தெரியலனாலும் பரவாயில்ல, காமாட்சி தாயே துணை, ஓம் சக்தி பீடமே துணை துணை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னாலே போதும். மனசுக்குள்ளே காமாட்சி தாயை நினச்சாலே போதும். எவ்வளோ அருமையான ஒரு பூஜை பார்த்தீங்களா? அங்கேருந்து குங்குமம் வாங்கிட்டு வர்றது. அதனால் நான் தாயார் கோயிலில் குங்குமம் கொடுத்தா வாங்கி சேர்த்து வச்சுக்கோங்க, குங்கும பூஜைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லுவேன். நான் வாங்கிட்டு வந்த குங்குமத்தை இந்த மாதிரி தாயார் சின்ன சிலை வாங்கிட்டு வந்திருந்தேன் பித்தளையில். அடியில் வந்து சதுரமாக இருக்கிறதா ஸ்ரீசக்கரம். அவங்க கொடுத்த குங்குமத்தில் அது மேலே வச்சு சுற்றி பாருங்கள். எவ்வளோ நம்ம அழகுபடுத்த முடியுமோ அவ்வளோ அழகுபடுத்தி நம்ம கும்பிட்டா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க தாயார். அதனால் ஃபுல்லாக விளக்கு ஏற்றி நமக்கு ஒன்பது வந்து சுற்று தானே, அதனால் ஒம்பது சுற்று கணக்குக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி நான் வந்து அந்த குங்குமம் அங்கே வாங்கின அந்த குங்குமத்தை வச்சு நான் அர்ச்சனை பண்ணி கும்பிட்டேன். மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. தாயாரே வந்து அந்த இடத்துல வீற்றிருந்த மாதிரி எனக்கு ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் இந்த வந்து ஸ்ரீசக்கர அர்ச்சனை குங்கும அர்ச்சனை நைட்டு கலந்துக்கங்க. பௌர்ணமியில் கலந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னா தாயார் நினச்சியாவது நீங்கள் வீட்லையாவது இந்த குங்கும அர்ச்சனை கண்டிப்பாக பண்ணுங்கள். பௌர்ணமி அன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப விசேஷமான பண்டிகை. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டில் செய்யும்போது வீட்டுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும், மங்களகரமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பண்ணி பாருங்கள். கோயிலுக்கு போக முடியலனாலும் உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த பூஜையை நீங்கள் பார்த்தீங்க, இதை பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். காமாட்சி அம்மனுக்கு முன்னாடி தான் ஸ்ரீசக்கரம் நல்ல மேரு மாதிரி இருக்கும். அவங்க ஆதி காலத்தினால ஃபுல்லாக வந்து உங்களுக்கு மண்ணால் ஆக்கப்பட்ட சுற்றி சுற்று வச்சுருப்பாங்க. அந்த சுற்றுல தான் உங்களுக்கு குங்கும அர்ச்சனை வந்து பௌர்ணமி அன்னைக்கு நடத்துவாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு அருமையாக இருக்கும். பூக்கள் கொண்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் பார்த்தீங்களே, அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். தாயார் முன்னாடி எவ்வளோ அருமையாக வந்து ஸ்ரீசக்கரத்துக்கு அர்ச்சனை பண்ணுறாங்க, பூக்கள் அர்ச்சனை பண்ணுறாங்க, அப்புறம் குங்கும அர்ச்சனை பண்ணுவாங்க. உள்ளேயே நம்ம டிக்கெட் வாங்கினா உள்ளேயே உட்கார விடுவாங்க. காண கிடைக்காத காட்சி. நீங்கள் இந்த பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த ஃபோனை ஆன் பண்ணி இந்த இந்த வந்து இந்த பதிவை நீங்கள் பார்த்துக்கிட்டே கூட நீங்கள் இந்த காமாட்சி அம்மனுடைய குங்கும அர்ச்சனை நீங்கள் பௌர்ணமியில் பண்ணலாம். சத்யநாராயண பூஜை பண்ணுற மாதிரி தான் இந்த பூஜையும். நமக்கு சக்தி பீடங்களை வணங்குகின்ற போது நல்ல விஷயங்கள் கிடைக்கும். காஞ்சி காமாட்சி வந்து உங்களுக்கு தா சக்தியினுடைய ஒட்டியானம் விழுந்த இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் ஒன்று. கண்டிப்பாக நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்க்கும்போது நமக்கு நல்லதே நடக்குங்க.